இருமொழி கொள்கைதான் தமிழகத்திற்கு தேவை. அண்ணா சொன்னார், கலைஞர் சொன்னார். கடந்த காலத்தில் ஏற்றுக்கொள்கிறோமோ இல்லையோ அஇஅதிமுகவும் சொன்னது. ஆனால் இன்றைக்கு வேஷம் போடுகிற எடப்பாடி, பாஜக வருமா வராதா என்று காத்திருக்கிற எடப்பாடி இரட்டை வேடம் போடுகிறார். மும்மொழி படித்தால் என்ன தவறு என்று கேட்கிறார். நான் கேட்கிறேன், அண்ணாவின் பெயரில் கட்சி நடத்துகிற நீங்கள், அண்ணாவின் படத்தை கொடியில் போட்டிருக்கிற நீங்கள், அண்ணாவின் கொள்கைக்கும் எண்ணத்திற்கும் மாறாக நடக்கலாமா? திமுக நடக்குமா? நம்முடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் டெல்லி போனார். இரண்டாயிரத்தி ஐநூறு கோடி என் பள்ளி மாணவ மாணவிகளுடைய நலத்திட்டத்திற்கு கொடு, நான் கொடுத்த வரி பணத்தில் எனக்கு திருப்பி கொடு என்றார். பிச்சை கேட்கவில்லை. மத்திய மந்திரி சொன்னார், நீ இரண்டாயிரத்தி ஐநூறு கோடி கேட்கிறாய், நான் ஐயாயிரம் கோடி கூட தருவேன், இது கையெழுத்து போட்டு கொடு, மும்மொழியை ஏற்றுக்கொள்கிறேன் என்று ஐயாயிரம் கோடி அனுப்பி வைக்கிறேன் அடுத்த அரை மணி நேரத்தில் என்று சொன்னார். செய்தி ஓடியது. தலைநகரில் தளபதி இருந்தார், முதல்வர் இருந்தார், கட்சி தலைவர் இருந்தார். தொலைக்காட்சியை பார்த்துவிட்டு நம்முடைய அன்பு தலைவர் தளபதி கொதித்து போய் சொன்னார், இரண்டாயிரத்தி ஐநூறு கோடி எங்கள் அமைச்சர் கேட்டால் ஐயாயிரம் கோடி தருவேன், மும்மொழியை ஏற்றுக்கொள் என்று சொல்லுகிறாயே, நீ பத்தாயிரம் கோடி தந்தாலும் உன்னிடத்தில் மண்டியிட மாட்டேன், இந்தியை எதிர்ப்பேன், தமிழ் மொழி காப்போம் என்று பணத்தை துச்சமான தூக்கி எறிந்து தன் நிதியில் நாட்டை ஆளுகிற ஒரு முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர்.